வணக்கம். Makkal Sattam News. கோயமுத்தூரிலிருந்து பகத் கி கோத்தி ஜோத்பூர் ரயில் லோகோ பைலட் ரயில் எண் ஜீரோ அறுபத்தொன்று எண்பத்தி ஒன்று என்ற புதிய சிறப்பு வாராந்திர ரயில் தொடங்கப்பட்டு சேலம் ரயில்வே சந்திப்புக்கு வந்தது. ரயிலுக்கு மலர் மாலை அணிவித்து மலர்கள் தூவி வரவேற்றார்கள். இந்த நிகழ்வு சேலத்தில் முதன்முறையாக நடைபெற்றது. அப்போது P A Usha M D, railway police D G Saurabh Kumar, D C M M D Varsha G, railway அதிகாரி ரயில்வே ஆபரேட்டர் நிதின் ஜி ஆகியோருக்கு மாலை மற்றும் சால்வை அணிவித்து வரவேற்று மரியாதை செய்தார்கள். இந்த ரயில் தொடங்கப்பட்டதற்கு மிகப்பெரிய பங்களிப்பை டிஆர்எம் பங்கஜ் சின்ஹா வழங்கினார்கள். அதற்காக அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் பிஜி ஜெயின், ராஜேஷ் கேட்டட், ராஜேந்திர பப்னா, கம்னாராம், நாராயண் லால் ராஜ் புரோஹித், வழக்கறிஞர் ரஞ்சித் குமார், அசோக் ராஜ் புரோஹித், பங்கஜ் தேவ்ஜி, விஷ்ணு மாலி, பெரிசிங் ராஜ் புரோஹித், ரவி ஜெயின், பவன் ஜெயின், ரத்னலால் காக், கமாராம் பர்ஜாபாத், லால் சிங், ஜபர் சிங், நாராயண்ஜி ராஜ் புரோஹித், சந்தீப் ஜெயின் ஆகியோர் கலந்து கொண்டார்கள். இந்த ரயில் ரெகுலராக இயக்கப்பட வேண்டும். இந்த ரயிலை மாற்றாமல் நேரடியாக ராஜஸ்தானுக்கு செல்லலாம். அதனால் ராஜஸ்தானிய மற்றும் வடக்கிலிருந்து வரும் மக்களுக்கு மிகவும் சந்தோஷத்தை கொடுக்கிறது. மேலும் இந்த ரயிலில் மூணு ஸ்லீப்பர் கோச் பெட்டிகள் இணைக்கப்பட வேண்டும். மேலும் ஈரோட்டிலிருந்து புறப்படும் ரயில் எண் ஜீரோ அறுபது தொண்ணூற்றி ஏழு என்ற ரயில் கொங்கன் ரயில்வே வழியாக பார்மேர் செல்கிறது. இந்த ரயில் சேலத்து சேலத்திலிருந்து புறப்பட வேண்டும் என கேட்டுக்கொண்டனர்.
नमस्कार जी, आज हमारे को राजस्थान के लिए ट्रेन मिला है कोयम्बटूर से भगत की कोठी। वो बढ़िया ट्रेन है और उस ट्रेन को अच्छा ट्रैफिक रहेगा और रेगुलर इस ट्रेन को बारह एक एक बार में दो बार करें या रेगुलर करें। उसमें पैसेंजर बहुत है और बहुत राजस्थान लोगों को बहुत खुशी हुई है क्योंकि एक भी ट्रेन यहाँ से राजस्थान डायरेक्ट नहीं थी। दूसरा, अभी जो ये ट्रेन है उसमें स्लीपर कोच कम है, कृपया उनको बढ़ा करके तीन तक कर दीजिए तो भी हमारा अच्छा काम हो जाएगा। और ये रेगुलर ट्रेन करें और प्लेटफॉर्म नंबर पहले थोड़ा बताएं तो अच्छा रहेगा। धन्यवाद।